ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி ஆவடி ராமரத்னா மண்டபத்துக்கு பேக் சைடு தான் ஒரு இடம் ஒன்று பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். இந்த மெயின் ரோட் டச்சில் இருக்குது அந்த அந்த இடம். இந்த பாருங்கள், வஉசி தெரு, அந்த காமராஜர் நகர் மெயின் ரோடு தான் இது. இந்த பில்டிங்லாம் பாருங்கள், இந்த பில்டிங் மத்தியில் தான் இருக்குது. இது இந்த வஉசி தெரு, இந்த பில்டிங் பார்த்தீங்களா, இந்த வஉசி தெரு, இந்த வஉசி தெரு ரெண்டாவது தெருவில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், அந்த லேண்டுக்கு போகிறோம். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு ரீஸ்ட் ஆகும், ரீஸ்ட் ஆகும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு பட்டா மட்டும் கிடைக்கல, கிடைக்காதுன்றாங்க. மற்றபடி ரீஸ்ட்லாம் ஆகும். இந்த பாருங்கள், இந்த தான் லேண்டு. முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ், முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ், எழுபது அடி நீட்டு, முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ், எழுபது அடி நீட்டுங்க பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. காலி லேண்டு. கா இந்த வீடு வந்து டெமாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை நம்ம டெமாலிஷ் கூட பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சுக்கு எழுபது. ரேட்டு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. உங்களுக்கு நெகஸ்டபிள். ஏன்னா மெயின் ரோட் டச்சு. இங்கே பாருங்கள், உள்ளே போகிறோம் பாருங்கள். இடம் காலி இடம், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள், நல்லா மெயின் ரோடு முப்பத்தஞ்சுக்கு எழுபது, நல்லா நீட்டு, நல்ல சைஸு, ரீச்ட் ஆகும். ஆனால் பட்டா வராதுன்றாங்க. மேக்ஸிமம் வந்து நேராக பேசிக்கலாம். வேணால் வந்து பே- பேசுங்க.